கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே வந்துள்ள ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பேதுருவை பற்றி தியானம் பண்ண போகிறோம். பேதுருனுடைய இயற்பெயர் சீமோன். அவனுடைய அப்பா பேர் யோனா, சகோதரன் பெயர் அந்திரேயா. சீமோன் திருமணமானவர், மீன்பிடி தொழில் செய்பவர். அடுத்ததாக இவர் படிப்பறிவற்றவர், பேதமை உள்ளவர் என்று நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்குறோம். இவருடைய தொழில் மீன்பிடி தொழில். இவருக்கு சீமோன் தான் பேர். ஆனால் இவருக்கு இயேசு தான் கேபா என்று பெயர் வைக்கிறார். கேபா என்றால் பேதுரு என்ற அர்த்தமாம். சரி, இப்போ நான் எப்படி மெசேஜ் எடுத்துக்கினேன்னா, சீமோன் என்ற இடம், சீமோன் பேதுருவை பற்றி பைபிளில் நான் 4 சுவிசேஷத்தில் பார்க்கும்போது சீமோன் வர இடத்துலலாம் தனியாக எடுத்துக்கினேன், பேதுரு வரும்போதெல்லாம் தனியாக எடுத்து அது மாதிரி குறிப்பு கொண்டு வந்துக்கிறேன். சரி, வேதத்தில் இயேசுவும் சீமோனும் அது மாதிரி எடுத்தேன். சீமோன் பேர் எங்கெல்லாம் வருது என்று பார்க்கும்போது நம்ம சீமோனின் வீடு, சீமோனின் படகு, சீமோனின் மாமி அப்படி வருது. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது இயேசு சீமோனை எப்போல்லாம் சீமோன் சீமோன்ட்டு கூப்பிட்றாரு அப்படின்ட்டு பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது முதல்ல லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது சீமோன் கடலில் மீன் பிடிச்சிட்டு வலையை அழைத்து கொண்டு இருக்கிறாரு. அப்போ இயேசு கிறிஸ்து அங்கே வராரு. ஜனங்களும் அவங்கள நெருக்கி வராங்க. ஏன் வராங்கன்னா உபதேச தேவ வசனத்தை கேட்கும்படி ஜனங்கள்லாம் கூடவே வராங்க. அதனால் அவர் படகுல ஏறி ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணுறார். பண்ணி முடிச்சிட்ட பிறகு சீமோனை நோக்கி, நீ போயிட்டு ஆழத்தில் போயிட்டு வலையை போடு அப்படின் போது அதுக்கு சீமோன் சொல்கிறாரு, ஐயரே, ராவு முழுதும் நாங்கள் பிரியாசப்பட்டோம், ஒரு மீன் கூட கிடைக்கல, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுறேன்ட்டு போய் மீன் பிடிக்கிறதுக்கு வலையை போடுறாரு. நிறையா மீன் கிடச்சிது. வலை கிழியத்தக்கதாக மீன்களை பிடிக்கிறாரு. அவ்வளோ மீன் பிடிச்சோன்னோ அவருக்கு ரொம்ப பிரமிப்பாக பயம் வந்துட்டு ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும்னு சொல்கிறாரு. ஆண்டவர் பயப்படாதே, இது முதல் நீ மனுஷனை பிடிக்கிறவனாய் ஆகுவாயின்ட்டு சாமி கூப்பிட்றாரு. உடனே சீமோன் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுவுக்கு பின்னாடி போகிறாரு. இங்கே ஆண்டவர் சீமோன் பாவியாக இருக்கும்போது ஆண்டவர் சீமோனே அப்படி கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, கடவுள்கிட்ட கூட்டின்னு வர்றாரு. ரெண்டாவது இடம் ஆண்டவர் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்து சீஷர்கிட்ட கேட்குறாரு, என்னை யாருன்ட்டு சொல்கிறாங்கோ அப்படின் போது சில பேர் யோவான் ஸ்நானகன், சிலர் எலியா, தீர்க்கதரிசின்னெல்லாம் சொல்கிறாங்கன்றாரு. அப்போது சீஷர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து என்னை யாருன்னு சொல்கிறீங்கோ அப்படின் போது உடனே சீமோன் என்ன பேதுரு சொல்கிறாரு, நீ வந்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னோன்னா சாமி என்னன்றாரு, அடுத்தது பேசுகிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோனேன்ட்டு மென்ஷன் பண்ணுறாரு. பண்ணிட்டு மாம்சமோ ரத்தமோ உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் தேவன் தான் என்ன பண்ணார் உனக்கு, என் பிதா தான் உனக்கு வெளிப்படுத்தினாரு அப்படின்ட்டு சீமோனை வந்து யோனாவின் குமாரனாகிய சீமோனேன்னு கேட்குற அப்படி சொல்கிறாரு. நான் ஏன் அப்படி சொல்கிறாருன்ட்டு யோசித்தேன். சரி, அவருக்கு வந்து அந்த என்ன வருதா, நான் தான் ஆன்சர் பண்ணிட்டேன், எனக்கு தான் எல்லாம் தெரியுதா அப்படி வரும்போது சாமி சொல்கிறாரா, இல்லை வந்து நீ உன்னுடைய சொந்த சித்தத்தை நான் உன்னுடைய சொந்த பலத்தினால இது செய்யலை, பரலோகத்தில் இருக்கிற பிதா தான் உனக்கு வெளிப்படுத்துகிறாரு அப்படின்ட்டு அவருக்கு ஞாபகம் மூட்டி சொல்கிறாரா அப்படின்ட்டு யோசித்தேன். அடுத்ததாக வந்து வரி செலுத்துகிறாங்க. பேதுரு வந்து வெளியே போயிட்டு வரும்போது வரி வாங்குறவங்க அவங்க நின்று பேதுரு மடக்கி கேட்குறாங்க, உங்கள் போதகர் வந்து வரி செலுத்துவது இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. பேதுரு வந்து செலுத்துகிறார் அப்படின்ட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோன்னே பேதுரு பேசுவதற்கு முன்னாடியே என்ன பண்ணுறாரு, சாமி அவங்ககிட்ட கூப்பிட்றாரு, ராஜாக்கள் வந்து தங்களுடைய தீர்வையும் வரியும் யார்கிட்ட வாங்குறாங்கோ, அந்நியர் இடத்துல வாங்குறாங்களா இல்லை தங்களுடைய பிள்ளைகளிடத்துல வாங்குறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சீமோன் சொல்கிறாரு, அந்நியர்கிட்ட தான் வாங்குறாங்கோ அப்படின்னாங்க. அப்போ பிள்ளைகள் செலுத்தக்கூடாதா, செலுத்த வேண்டியது இல்லையே அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஆகிலும் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, இடரெல்லாம் இராத படிக்கு நீ போய் கடலில் வலை போட்டு ஒரு மீன் கிடைக்கும், அந்த மீன் வாயில் காசு இருக்கும், அதை எடுத்துன்னு வந்து செலுத்து அப்படின்றாரு. இங்கே வந்து நான் யோசிக்கும் போது, நீ வந்து என்னை வந்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்கிற, குமாரன் சொன்னேன். இங்கே வந்து என்ன பண்ணுற, வரி செலுத்துவதுக்கு நம்ம வந்து நான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் நான் இல்லையா, அதனால் வரி செலுத்துவது பிள்ளைகளுக்கு இல்லை, தன்னை ஒரு ராஜா தான் ஒரு குமாரன் அப்படின்ட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாரு, பேதுருக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அடுத்தது வந்து சீமோனை வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு, உன்னை வந்து சாத்தான் வந்து கோதுமையை சுளுக்கிறது போல் புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்குறான் அப்படின்னு கேட்குறாரு. உடனே பேதுரு சொல்கிறார், நான் வந்து காவலில் சாவலில் உம்மை பின்பற்றி வருவேன், எது இருந்தாலும் உம்மை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு கொஞ்சம் இதுவாக பெருமையாக சொல்கிறாரு, என்ன தெரியல எனக்கு. அப்போ சொல்கிறாரு, சாமி சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்ன 3 தடவை மறுதளிப்ப, முதல்ல வந்து நீ குணப்படு. முதல்ல என்ன சொல்கிறாரு, நீ குணப்படு, நீ குணப்பட்ட பின்பு உன்னுடைய சகோதரனை ஸ்திரப்படுத்து அப்படின்ட்டு சொல்கிறாரு. அவர் காவலிலும் சாவலிலும் நான் உண்மை பின்பற்றி வருவேன், உண்மை விட்டு போக மாட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஆனால் அதே மாதிரி வந்து இயேசு கிறிஸ்துவை பிடிச்சின்னு போயிடுறாங்க. அப்போது சேவல் கூவும்போது தான் அவர் உணர்றாரு. இன்னொரு இடத்துல வந்து சாமி வந்து சீமோனும் யோவானும் யாக்கோப்பு கூட்டின்னு போகிறாரு. கூட்டின்னு போயிட்டு மலை மேலே ஜெபம் பண்ணுறாரு. அந்த சிலுவைக்கு முன்னாடி இயேசுவே சிலுவையில் அறையத்துக்கு முன்னாடி போகும்போது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க என்னான்ட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு அவர் ப்ரேயர் பண்ணுறாரு. ப்ரேயர் பண்ணிட்டு வந்தால் இங்கே வந்து எல்லாம் தூங்கினுக்கிறாங்க. தூங்கின்னு வந்தால் என்ன பண்ணுறாரு, பேதுருவை நோக்கி, சீமோனே நீ வந்து 1 மணி நேரம் எனக்காக விழித்திருந்து ஜெபம் பண்ணக்கூடாதா? அந்த சீமோன் வர இடத்துலலாம் வந்து கடவுள் அவருக்கு உணர்த்துறாரு, இல்லை அறிவுறுத்துறாரு, அவரை தகுதிப்படுத்துகிறாரு, இல்லை தெரிய வைக்கிறாரு. இது மாதிரி செயல் வந்து நடைபெறுதா ஏன் நான் கொஞ்சம் பார்த்தேன். அடுத்தது வந்து அந்த சேவல் கூவிட்டு மனம் கசந்து அழுதுட்டோன்னா இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தவறெல்லாம் உணர்ந்துடுறாரு. அப்புறமா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு மறுபடியும் வந்து சாமி கேட்குறாரு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்கள் எல்லாரையும் விட என்னிடத்தில் நீ அன்பாய் இருக்கிறாயா அப்படின்னு கேட்குறாரு. நான் அன்பாக இருக்கிற சாமி, நீ அது தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா மறுபடியும் என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாகன்றாரு. மறுபடியும் ரெண்டாவது தடவை கேட்குறாரு. மூணாவது தடவை கேட்டோன்னா பேதுருக்கு ரொம்ப துக்கமாயிடுது. துக்கமாயிட்டு அவர் கஷ்டப்படும் போது, ஆண்டவரே நீ அதே அறிவீர்னா ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்ட்டு சொல்கிறாரு. இந்த இந்த சீமோன் கூப்பிட்ற இடத்துலலாம் வந்து பாவியான ஒரு சீமோனை கடவுள் கூட்டின்னு வந்து எவ்வளோ பெரிய ஒரு என்னது அப்போஸ்தலனா ஒரு ஊழியக்காரனாக மாற்றுறாரு. பேதுருன்ற வரும்போது அவர் எவ்வளோ பிரகாசமாக ஆகிறாரு. சீமோன் இருக்கிற இடத்துலலாம் நம்ம பார்க்கும்போது அவர் வந்து கடவுள் வந்து அவரை தகுதிப்படுத்துகிறாரு, ஆயத்தப்படுத்துகிறாரு. அது மாதிரி செயல்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். நிறைய காரியம் வந்து சாமி அவருக்கு சீமோன் சீமோன் கூப்பிட்டு அவரை வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து நம்ம பேதுருவை பற்றி பார்க்கலாம்.
பேதுருன்ற இடம் வந்து ஏசப்பா கூட பேர் வரும்போதெல்லாம் பேதுரு கூட வருது. இயேசுடன் கூட பேதுருவும் யோவானும் யாக்கோப்பும். சில நேரத்தில் யாக்கோப்புக்கு பதில் அந்திரேயா வருது. ஆனால் பேதுரு மட்டும் ஏசப்பா கூடவே இருக்கிறாரு. அவரை பற்றி ஒரு 10. அடுத்தது இயேசுவுக்கு வந்து முதன்மையான சீஷன், சாமி கூட இருக்கிறாரு. எல்லாத்துலேயும் வந்து சாமிக்கிட்ட கேள்வி கேட்டுன்னு நிறையா விஷயங்க ஆண்டவர் வந்து அவர்கிட்ட ஷேர் பண்ணுறாரு. பைபிளில் வந்து இயேசுவும் பேதுருவும், இயேசு பேதுருவை நோக்கி அப்படி பேதுரு ஆண்டவர் எங்கே போனாலும் ஆண்டவர் வந்து கூட்டின்னு போகிறாரு. அந்த பெண்ணை சுகப்படுத்த போகும்போதும் சரி, மலை மேலே ஜெபம் பண்ணும் போதும் சரி, எங்கே போகும்போதும் பேதுரு இல்லாத இடமே இல்லைன்ட்டு சொல்லலாம். புதிய ஏற்பாட்டில் வந்து இந்த 4 சுவிசேஷத்தில் பார்த்தா இயேசுனுடைய பெயருக்கு அப்புறமா நிறையா இடத்துல யார் பேர் வருதுன்னு பார்த்தா அது பேதுரு பேராக தான் இருக்குது. அடுத்தது கடல் மீது நடந்த இருவர் யார் அப்படின்னு பார்த்தா ஒன்று வந்து இயேசு கிறிஸ்து, அடுத்தது வந்து பேதுரு தாங்க கடல் மீது நடந்தார். அடுத்தது பேதுரு வந்து ஏசப்பா கிட்ட நிறையா கேள்விங்க கேட்குறாரு. அவர் கேள்வி கேட்காத எப்போ பாரு தொண தொணன்ட்டு எதனா ஒன்று, இந்த பாரு நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உமக்கு பின்னும் சென்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும், ஒருத்தரை எத்தனை தடவை மன்னிக்கலாம், இவ்வளோ பேர் ரஷ்யா உன்னை சுற்றின்னு இருக்கும்போது நீங்கள் யார் என்னை தொட்டுதுன்னு கேட்குறீங்களே, இப்படி பேதுரு தான் ஏசப்பா கிட்ட ரொம்ப கேள்விங்க கேட்டு நமக்கும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு பதில்களை பைபிளில் எழுதியிருக்குது. கேள்வி கேட்டு நம்மளுக்கு பதிலை வாழ்க்கை வாங்கி தந்துருக்கிறாரு. அதை நம்ம அடிக்கடிக்கு படிக்கும்போது நம்மளும் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனக்கு படுத்திக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து பேதுருவாக இருக்கும்போது நிறையா வெளிப்பாடுகள் வருது. சாமி கேள்வி கேட்கும் போதெல்லாம் டக்கா டக்கான்ட்டு என்ன பண்ணுறது, யார் பதில் சொல்கிறதுனா பேதுரு தான். நாங்கள் யார்கிட்ட போவோம், ஜீவ வசனங்க உம்மக்கிட்ட தானே இருக்குது, நீ தானே ஜீவனுள்ள கிறிஸ்து அப்படின்ட்டு இது பண்ணுறாரு. அப்புறமா சாமி சிலுவையில் அறியுத சாமி சொல்லும் போது அவர் என்ன பண்ண, உனக்கு இதெல்லாம் நேரக்கூடாதுன்ட்டு சாமியே சில அந்த இடத்துல வந்து கடிந்து கொள்கிறாரு. உடனே சாமி எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்ட்டு பேதுரு இது வந்து நடக்கணும் கடவுளுடைய சித்தம் அப்படின்னாலாம் உணர்த்துறாரு. அடுத்தது பேதுருக்கு வந்து ஆண்டவர் வந்து பயங்கரமான ஆசீர்வாதம் கிடைக்குது, வாக்குத்தத்தம் நிறையா இருக்குது. என்னன்றாரு, பேதுருக்கு சீமோனை கூட்டின்னு வந்து கேபான்று பேர் வைக்கிறாரு. கேபா என்றால் பேதுரு என்று அர்த்தமாம். நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த ஆசீர்வாதம்லாம். இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை யார்கிட்ட கொடுக்குறேன்னு சாமி சொல்கிறாருன்னா பேதுருக்கிட்ட தான் கொடுக்குற. இந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருகிறேன், பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீ கட்ட அவிழ்ப்பது எதுவோ அதுவே என்ன பண்ண பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும் அப்படின்ட்டு நல்லா இருந்துச்சு வசனம். இல்லை யாருக்குமே கிடைக்காது. அந்த இடத்துல வந்து ஆண்டவர் அழகாக பேதுருவை கூட்டின்னு வந்து ஒரு தகுதி பட்டு ஒன்றுமே படிக்காதவன், ஒரு பேதமை உள்ளவன், மீன் பிடி தொழில் செய்வன், பாவியான மனுஷன், அவரை கூட்டின்னு வந்து சாமி எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறார். இதெல்லாம் என்ன காரணம்னா கடவுள்கிட்ட அவர் வந்து ரொம்ப ஐக்கியமாக இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சா நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து பேதுருனுடைய ஊழியம். ஆண்டவர் இறந்துட்ட பிறகு பரலோகத்துக்கு போயிட்ட பிறகு இப்போ எல்லா சீஷரும் ஒன்றா இருக்கிறாங்க. இது வந்து அப்போஸ்தல நடவடிக்கையில் நம்ம பார்க்கலாம். பெந்தகோஸ்தே நாள் வருது, எல்லாம் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல உக்காந்து இருக்கும்போது பரிசுத்தாவினால் அது தெரியும் நம்மளுக்கு, பரிசுத்தாவினால் நிறைந்தவர்களாக சொல்கிறாங்க. அப்போ பேதுரு தான் என்ன பண்ணுறாரு, எழுந்து நின்று பேசுகிறாரு. பேசும்போது ஒரே ஒரு என்னது உபதேசத்தில் ஃபஸ்ட்டு உபதேசமாக என்னான்னு தெரியல எனக்கு. அந்த உபதேசத்தில் வந்து 3000 பேர் வந்து ஞானஸ்தானம் பெறாங்க. இதை பார்க்குற மற்றவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. பேதுரை பற்றி என்ன நினச்சிக்கிறான், படிக்காதவன் ஒன்றும் தெரியாது பேதமே அப்படின்ட்டு மற்றவங்க நினச்சின்னுக்கிறாங்க. ஆனால் அவர் பேசும்போது ஜனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய இருதயில குத்துண்டு கடவுளை ஏற்றுக்கன்னு பண்ணுறாங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுங்கோ. அதே மாதிரி அடுத்த அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து வெள்ளியம் பொண்ணு என்னிடத்தில் இல்லை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நடன்ட்டு வியாதியெல்லாம் என்ன பண்ணுறாரு, சுகப்படுத்துகிறாரு. எல்லாருக்குமே ஒரே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அவரை பிடிச்சி ஜெயிலெல்லாம் போடுறாங்க. அடுத்து அங்கே கூட என்ன சொல்கிறாரு, அந்த ஃபஸ்ட்டு மெசேஜில் கூட சொல்லுவார் பேதுரு, நீங்கள் தான் அவரை கொலை செய்தீங்க. எவ்வளோ தைரியமாக எல்லாரையும் பார்த்து அந்த பரிசேயர் அவங்களெல்லாம் பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் தான் ஜீவாதிபதியே, நீங்கள் தான் கொலை செய்தீங்க. அப்போ பேதுருக்கிட்ட தைரியம் இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அந்த கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவரை பிடிக்கிறதுக்கு வராங்க. அப்போ பேதுரு சீஷரெல்லாம் கூட இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்திருப்பாங்க, நல்லா கைத்தடி எடுத்துன்னு தீப்பந்தம் எடுத்துன்னு எல்லாமே வராங்க. ஆனால் பேதுருக்கிட்ட ஒரே ஒரு கத்தி தான் இருந்துக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, எதை குறித்து அவர் யோசிக்கலை. ஏசப்பாக்கு ஒரு ஆபத்துனா டக்குன்னு என்ன பண்ணுறாரு, கத்தி எடுத்து வெட்டுறாரு. அப்புறமா என்ன ஆகும், இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, நம்ம வந்து ஒரு 12 பேர் ஒரு 15 பேர் தானே இருக்கிறோம் அப்படின்னாலாம் யோசிக்கலை. பேதுருக்கு என்ன ஆயிடுச்சு, உடனே எடுத்து இருந்த பட்டயத்தை எடுத்து அவனோட காதை வெட்டுறார். என்னன்னா அவர்கிட்ட தைரியம் இருந்துச்சு. அந்த தைரியத்தினால தான் என்ன பண்ணுறாரு, கடவுளை இன்னும் வந்து தைரியத்தை படுத்தி தகுதிப்படுத்தி இப்போது மற்றவங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் தான் அவரை கொலை செய்தீங்கோ, அவர் வந்து உயிரோடு எழுந்தார், உயிரோடு எழுந்ததுக்கு யார் சாட்சினா நாங்கள் தான் சாட்சி அப்படின்ட்டு தைரியமாக மெசேஜ் கொடுக்குறாரு. ஒரே மெசேஜ் இதுலேயே வந்து 3000 பேர். நான் திருப்பி அடுத்த நாள் இது பண்ணும்போது பார்க்குறாங்க, 5000 பேர் விசுவாசிகள் ஆனார்கள். பேதுரு பேசுறதை கேட்டு 5000 பேர் விசுவாசத்தில் ஊன்றி நிற்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து ஒன்றா வச்சு சகலத்தையும் என்ன பண்ணுறாங்க, சமமாக அனுபவிக்கிறாங்க. கூடி ஜெபிக்கிறதுல தன்னுடைய வீட்டில் இருக்குது நிலங்களும் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு, பேதுரு கிட்ட எடுத்துன்னு வந்து அந்நியமாக ஐக்கியமாக இருக்கிறாங்க. அனுதினமும் ஜெபத்தில் இருக்கிறாங்க. அப்புறமா அங்கே ஒரு வசனம் வரும், அனுதினமும் தேவன் என்ன அனுதினமும் கர்த்தர் அவர்களை கொண்டு வந்து சேர்த்தார். டெய்லி என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் கிறிஸ்தவர்களாக அங்கே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மாறி வர்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது வந்து இந்த இடம் கூட எனக்கு இது இருந்துச்சு. பேதுரு நடந்து போனால் அவர் நிழல் பட்டால் கூட சுகம் கிடைக்கிற வல்லமை பேதுருக்கு இருந்துச்சு. அவர் போகும்போது என்ன பண்ணுறாங்க, ஜனங்க வியாதிஸ்தரெல்லாம் வந்து அவர் நிழல் பட்டால் கூட நம்மளுக்கு சுகம் கிடைக்குமான்ட்டு அவரை படுக்க வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம பேதுருக்கு கிடைச்சதுன்னா, பேதுரு வந்து தன்னுடைய பாவங்களை நான் பாவியான மனுஷன் அப்படின்ட்டு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து கடவுள் என்ன பண்ணுறாரு, அவரை தகுதிப்படுத்தி ஆயத்தப்படுத்தி நல்லா ஒரு பெரிய அப்போஸ்தலனாக ஊழியக்காரனாக மாற்றுறாரு சாமி. பேதுருடைய ஊழிய எதுக்கு பாரு ஒரு லீடர்ஷிப் இருந்துச்சு பேதுருக்கிட்ட. எதுக்கு பாரு அவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல போகிறாரு. பிலிப்பு பட்டணத்தில் வந்து ஜனங்க ஏற்றுக்குனாங்கன்னு தெரிஞ்சோன்னே இவர் என்ன பண்ணுறாரு, போகிறாரு. அடுத்தது வந்து இவர் வந்து யூதர்களுக்கு மட்டும்தான் மெசேஜ் கொடுத்துன்னு இருந்தார். அப்போ என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் வந்து ஒரு நாள் ரொம்ப பசியாக இருக்கும்போது வானத்துலேருந்து ஒரு கூடு இறங்கி வந்து பேதுருவை எழுந்து அடித்து புசி என்றார். அப்போது பேதுரு சொல்கிறாரு, எல்லா ஆண்டவரே, தீட்டம் அசுத்தப்பானதை நான் ஒன்றும் புசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. கடவுள் உண்டாக்கினதை நீ தீட்டாக எண்ணாதே அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஆனால் அது பேதுருக்கு 3 தடவை சொல்லிட்டு அந்த கூடு வந்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. ஆனால் பேதுருக்கு அது புரியல. அப்புறமா தான் புரியுது. கொர்நேலியு அனுப்பப்பட்டவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பேதுருவை தேடி நிற்கிறாங்க. அப்போ பேதுரு வீட்டுக்கு போயிட்டு கொர்நேலியு வீட்டுக்கு போயிட்டு தான் அப்போ தான் அவருக்கு புரியுது, வெறும் வந்து கடவுளை பற்றி விருத்த சேதனமுள்ள அல்லது யூத ஜனங்களுக்கு மட்டும் சொல்லக்கூடாது, கர்த்தர் வந்து புறஜாதிக்கும் என்ன பண்ண சொல்கிறாருன்ட்டு நான் யோசிக்கிறார். அப்போ தான் எல்லாரையும் மற்றவங்க கூட என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து பேதுருடைய ஊழியம். அது மாதிரி நம்ம பாவியாக இருந்தால் கூட கடவுள் வந்து நம்மளை கூட்டின்னு வந்து ஒரு இடத்துல சேர்த்து இருக்கிறாரு. இத்தை வந்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து கடவுள்கிட்ட ஒப்படைக்கும் போது கடவுள் நம்மளை பேதுரு மாதிரி ஒரு நல்ல ஊழியக்காரராக கடவுளுக்கு ஒரு தூண்களாக நிற்கக்கூடியவராக ஆண்டவர் நம்மளை மாற்றுவார். நன்றி.